சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்த துளாராசி என்பர்களே, துளாராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே இந்த வருடம் முழுமைக்கும் சனி பகவான் ஆட்சி பலத்துடன் இருக்கிறார். ஆகவே மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். தொழில் இதுவரை அமையாதவர்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக நல்ல தொழில் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த தொழில் வாய்ப்புகள் ஏப்ரல் மாதத்திற்குள்ளாகவே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக அமைந்திருக்கிறது. இந்த வருடம் முழுமைக்கும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் ராகுபகவான் இருப்பது லட்சுமிகரம், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். நேர்முக போட்டிகளில் நீங்கள் சென்றால் நிச்சயமாக வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஏப்ரல் மாதத்திற்குள் குருவுடைய பார்வை இருப்பதனால் அதுவரை திருமணம் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. முடி குடி குறைந்தபட்சம் திருமணம் முடிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் பிறகு சிறிது காலதாமதமாகி கூட திருமணம் நடக்கலாம். இந்த வருடம் பூர்வ புண்ணிய சொத்துக்கள் என்பது இந்த வருடம் கிடைக்கும். அதுவும் ஏப்ரல் மாதத்திற்குள் நீங்கள் முயற்சி அதற்காக முயற்சிகள் செய்வது நல்லது. தாய் தந்தையரின் ஆரோக்கியம் இந்த வருடம் முழுமைக்கும் நன்றாகவே இருக்கும். மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் குருபகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆக மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு நீங்கள் கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. மேலும் மற்றவர்களுக்காக கடனுக்காக ஜாமீனுக்காக கையெழுத்து போடுவதையும் தவிர்ப்பது நல்லது. என்றால் எட்டாம் இடத்தில் குருபகவான் என்பது உங்களுக்கு பண விஷயத்தில் சிக்கலை ஏற்படுத்தி கொடுப்பார் என்றிருக்கிறது. ஆகவே மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு பண விஷயத்தில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. புதிய முயற்சிகள் அனைத்தும் ஏப்ரல் மாதத்திற்குள் முடித்துக் கொள்வது நல்லது. இந்த வருடம் பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும். மேலும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் கருவானால் பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது. என்றால் கருவான பிறகு, அதாவது துளாராசியில் பிறந்தவர்கள் கருவான பிறகு பிரயாணங்களை நீங்கள் தொடங்கினால், தூரதேச பிரயாணங்களை செய்தால் அடுத்து மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு அஷ்டம குரு வருவதனால் கரு களைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே கருவுற்ற தாய்மார்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் கேதுபகவான் இருப்பதால் இந்த வருடம் தொழில் அலைச்சல் காரணமாக தூக்கமின்மை ஏற்படும். ஆனால் சரியான நேரத்தில் தூங்குவதுதான் ஆரோக்கியத்திற்கு நல்லது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சனிபகவான் ஆட்சி பலத்துடன் இருப்பதனால் இந்த வருடம் பூர்வ புண்ணிய சொத்துக்களை பற்றி பேசினால் உடனடியாக நல்ல தீர்வு கிடைக்கும். அந்த பேச்சு என்பது நீங்கள் ஏப்ரல் முப்பதுக்குள் பேசி முடித்துக் கொள்வது மிகவும் சிறப்பானது. மாணவர்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள், அதில் உறுதி. ஆனால் மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு அவர்கள் படிப்பில் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். மிகுந்த முயற்சி செய்தால் மட்டுமே, கருத்துடன் படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். மொத்தத்தில் துளாராசியிலே பிறந்தவர்கள் இந்த வருடம் எழுபது சதவீத நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி. இந்த துளாராசியிலே பிறந்தவர்களுக்கு அதிபதி சுக்கிரன். இந்த ராசிக்கு ஆறாம் இடத்திலே ராகு பகவானும் பன்னிரெண்டாம் இடத்திலே கேதுவும் சஞ்சாரம் செய்கிறார்கள். ஆகவே இந்த வருடம் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலே இந்த வருடத்தில் சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரங்களை பிறந்தவர்களும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தில் ஒரு முறை லட்சுமி நரசிம்மருக்கு அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பானது. அதாவது லட்சுமியுடன் கூடிய நரசிம்மருக்கு அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பானது. மேலும் அஷ்டம குரு உங்களுக்கு மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு வருகிறது. ஆகவே அஷ்டம குரு வந்த பிறகு மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு தட்சிணாமூர்த்திக்கு இருவருக்குமே, அதாவது நவகிரகத்தில் குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் இருவருக்கும் நெய்விளக்கு வைப்பது மிகவும் சிறப்பானது. இந்த பரிகாரங்களின் மூலமாக துளராசியில் பிறந்தவர்கள் இந்த வருடம் முழுமைக்கும் ஓரளவு நன்மைகளை அடைய முடியும். ஏற்கனவே சொல்லியபடி முதலில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தில் லட்சுமி நரசிம்மருக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். அடுத்து மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு மேலும் தட்சிணாமூர்த்திக்கு நெய் விளக்கு வைக்க வேண்டும். இந்த பரிகாரம் மட்டுமே போதுமானது. மற்றபடி எந்த குறையும் இல்லாமல் இந்த வருடம் முழுவதுமே துளாராசியில் பிறந்தவர்கள் நல்ல சுகத்தையும் முன்னேற்றத்தையும் அடைவார்கள் என்பது உறுதி. ஒருவேளை திருமணம் முடிவானால், ஏப்ரலுக்குள் திருமணம் முடிவானால் அதன் பிறகு ஓரிரு மாதத்திற்குள் திருமணத்தை நடத்தி விடுவது நல்லது. திருமணத்தை காலதாமதம் செய்தால் நடுவில் யாராவது வந்து குழப்பம் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. ஆகவே திருமணம் முடிவானால் உடனே நீங்கள் நடத்தி விடுங்கள். தாமதமாகும் பட்சத்தில் குலதெய்வத்திற்கு ஒரு முறை பூஜை செய்து விட்டு வாருங்கள். வியாழக்கிழமை என்று பூஜை செய்து விட்டு வாருங்கள். நிச்சயமாக பிரச்சனை இல்லாமல் சுபகாரியங்கள் குடும்பத்தில் நடக்கும். இந்த வருடம் ஒரு சுபிட்சமான வருடமாகத்தான் அமையும். விசாகம் நாலாவது பாதம், அனுஷம் கேட்டை இந்த நட்சத்திரங்களை பிறந்த விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த வருடம் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலே அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே நண்பர்கள் உறவினர்களுடன் சிறிது எச்சரிக்கை தேவை. தேவையற்ற பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. தொழில்துறையிலும் சிறு சிறு காலதாமதங்கள், திருஷ்டிகள் ஏற்பட்டு அதன் பிறகு சரியாகும். முதல் முயற்சிகளில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் இரண்டாவது முயற்சி உங்களுக்கு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் முழுமைக்கும் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் சனி பகவான் இருப்பதனால் தாயின் ஆரோக்கியத்தில் சிறு பின்னடைவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. தாய்க்கு உடல் வலிகள், முதுகு வலிகள், மூட்டு வலிகள், ஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே தாயின் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. தாய்க்கு ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் உடனடியாக மருத்துவரிடம் காண்பிப்பது நல்லது. இந்த வருடம் கூட்டு வியாபாரம் செய்பவர்கள் சிறிது கணக்கு வழக்குகளில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. கூட்டு வியாபாரத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் பிறகு சரியாகும். ஆனால் பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படுத்தாது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராகுவும் பன்னிரெண்டாம் இடத்துல கேதுவும் சஞ்சாரம் செய்கிறார். ஐந்தாம் இடத்துல ராகுவான் இருப்பதனால் இந்த வருடம் குழந்தைகள் ஓரளவு நல்ல படிப்பை தொடர்வார்கள். என்றால் ராகுபான் ஐந்தாம் இடத்தில் இருந்தாலும் அது நட்பு வீடாக இருக்கிறது. ஜலராசியிலே ராகுபான் இருக்கிறார்.
ஜலராசியில ராகு என்பது தண்ணீர் பாம்பு மாதிரி. ஆகவே பொதுவாக தண்ணீர் பாம்புக்கு விஷமில்லை என்று கூறுவார்கள். ஆகவே ஐந்தாம் இடத்தில் ராகு இருந்தாலும் குழந்தைகள் நல்ல ஆரோக்கியத்தையும் முன்னேற்றத்தையும் பெறுவார்கள். அந்த முன்னேற்றம் என்பது மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு ஆரம்பிக்கும். என்றால் ஏப்ரல் மாதம் வரை உங்கள் ராசிக்கு புத்திரஸ்தானாதிபதியான குருபான் ஆறாம் இடத்திலே சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே ஏப்ரல் மாதம் வரை குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. அதன் பிறகு மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு குழந்தைகள் பரிபூர்ண ஆரோக்கியத்தை பெறுவார்கள், நல்ல சந்தோஷத்தை அடைவார்கள், நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள், நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள், நல்ல சந்தோஷத்தை அடைவார்கள். இந்த விருச்சிக ராசியிலே பிறந்து திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு குருபலம் அமைகிறது. அந்த குருபலத்தில் நிச்சயமாக திருமணம் நடக்கும். தடைகளெல்லாம் விலகி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலும் உங்கள் ராசிக்கு சனியுடைய பார்வை இருப்பதனால் திருஷ்டி மிக அதிகமாக இருக்கிறது. திருமணம் முடிவாகி வெற்றிலைப்பாக்கு மாற்றிக்கொள்ளும் வரை வெளியில் சொல்லாமல் இருப்பது நல்லது. இல்லாவிட்டால் திருஷ்டியின் காரணமாக தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்தில் சுபகாரியங்கள், தெய்வஸ்தல யாத்திரை அனைத்தும் உங்களுக்கு மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும், முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், தொழில்துறையிலே லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். அலைச்சல் இருந்தாலும் கூடவே வளர்ச்சியும் இருக்கும். மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசி குருடைய பார்வை இருக்கிறது. இதுவரை நீங்கள் செய்த பரி பூஜைகளுக்கெல்லாம் பரிகாரங்களுக்கெல்லாம் மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு குருடைய பார்வை வந்த பிறகு அதற்குரிய நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். லாபஸ்தானத்தில் கேதுவான் இருக்கிறார். ஆகவே உங்கள் வீட்டில் இருக்கின்ற தாத்தா பாட்டி போன்றவர்களுடைய அனுகூலம் உங்களுக்கு நிறையவே கிடைக்கிறது. அவர்களுடைய ஆசி உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கும். அவர்கள் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடம் ஏப்ரல் மாதம் வரை மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பதையும் மற்றவர்களுக்காக ஜாமீன் போடுவதையும் தவிர்த்து விடுவது நல்லது. என்றால் அவ்வாறு போட்டால் நீங்கள் தான் அந்த பணத்தை கட்டக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். எந்த பிரச்சனைகளுக்கும் நடுவில் மே மாதம் வரை செல்லாமல் இருப்பது, அதாவது மே ஒன்றாம் தேதி வரை செல்லாமல் இருப்பது நல்லது. மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. நிச்சயமாக நன்மைகளை பெறுவீர்கள். இந்த வருடம் விருச்சிக ராசியிலே பிறந்தவர்கள் எழுபத்தைந்து சதவீத நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி. இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே அர்த்தாஷ்டம் சனியாக சனி பகவான் இருப்பதனால் ஒவ்வொரு மாதமும் முதல் சனிக்கிழமை என்று, அது தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி ஆங்கில மாதமாக இருந்தாலும் எப்படி வேண்டாலும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். முதல் சனிக்கிழமை அல்லது இரண்டாவது சனி சனிக்கிழமைக்குள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று ஆஞ்சநேயருக்கு ஒரு ஒரு லிட்டர் நல்லெண்ணெய், தூய்மையான நல்லெண்ணெய் கொடுத்து வெற்றிலை பாக்கு தட்சணை வைத்து கொடுத்து அதன் பிறகு வெற்றிலை மாலை போட வேண்டும். அந்த வெற்றிலையின் எண்ணிக்கை நாற்பத்தெட்டு அல்லது நூற்றி எட்டு என்ற அளவிலே இருக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் நிச்சயமாக தொழில்துறையில் இருந்த சிக்கல்கள், பிரச்சனைகள், திருஷ்டிகள் அனைத்தும் விலகி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும், சுபிட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தடைப்பட்ட திருமணங்கள் கூட தடையில்லாமல் நடக்கும், முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு எதிர்பார்த்த எல்லா வகையிலும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். எந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் அவர்கள் அத்தனை பேருக்கும் மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு வெற்றியும் சந்தோஷமும் கிடைக்க இருக்கிறது. அர்த்தாஷ்டம சனியை பற்றி கவலைப்பட வேண்டாம். இந்த ஒரே ஒரு பரிகாரம் மாத்திரம் போதுமானது. உங்களுக்கு இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது உறுதி. மூலம், பூராடம், உத்ராடம் ஒன்றாவது பாதத்திலே பிறந்த தனுசு ராசி என்பர்களே, இந்த வார இந்த வருடம் ஆரம்பமே உங்களுக்கு மிக மிக சுபிட்சமாக இருக்கிறது. இந்த வருடம் ஆரம்பத்திலிருந்தே உங்கள் ராசி குருடைய பார்வை இருக்கிறது. ஆகவே தெய்வ பலம் முழுமையாக கிடைக்கிறது. உங்களுக்கு ஏழரை சனி முற்றிலுமாக விலகிவிட்டது. வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் முற்றிலுமாக இந்த ஏழரை சனி முடிந்துவிட்டது. மூன்றாம் இடம் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். போகத்தையும் யோகத்தையும் தர இருக்கிறார், தைரியத்தை தர இருக்கிறார். ஆகவே தைரியமாக எதையும் செய்து வெற்றி பெறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலும் ஆட்சி பலத்துடன் இருப்பதனால் இளைய சகோதரனுக்கும் மூத்த சகோதரனுக்கும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இந்த வருடம் இருக்காது. இந்த வருடம் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். ஆகவே இந்த வருடம் வெளிநாடு யாத்திரை செல்ல விரும்புபவர்களுக்கு இந்த வருடம் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். தாய்க்கு முதுகு வலி, கால் வலிகள், மூட்டு வலிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அவருக்காக மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் கெண்டங்கள் எதுவும் அவருக்கு ஏற்படுத்தாது, நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். வெளிநாடு சென்று படிக்க விரும்புகின்ற மாணவர்களுக்கும் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்கள் ராசிக்கு ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வரை குருவுடைய பார்வை இருக்கிறது. ஆகவே அதற்குள் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல குருபான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆறாம் இடத்துல குருபான் சஞ்சாரம் செய்வது கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். கடன் வாங்கி வீடு, நிலம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. என்றால் குருபான் உங்கள் ராசிக்கு ராசிநாதன். அவர் ஆறாம் இடத்தில் செல்வது போட்டிகளை கடும் சிரமப்பட்டு வெற்றியை பெறுவீர்கள். மேலும் கடன் வாங்கி சுப செலவுகளை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். சுப செலவுகளால் வீடு வாங்குதல், நிலம் வாங்குதல், வாகனங்கள் வாங்குதல் போன்றவற்றிற்கான சுப செலவுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்கள் ராசிக்கு இந்த வருடம் முழுமைக்கும் பத்தாம் இடத்துல கேதுபான் இருக்கிறார். ஆகவே தொழில்துறையில் அலைச்சல் மிக அதிகமாக இருக்கும். அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் அதற்குரிய வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். பத்தாம் இடத்தில் இருந்த கேது பகவானுக்கு மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு குருடைய பார்வை இருக்கிறார். அதன் பிறகு வந்து தொழில்துறை மாற்றங்கள் செய்ய வேண்டியிருக்கும். அந்த மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு கூட, அதாவது இந்த தனுசு ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு கூட இந்த வருடம் மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு இடமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடமாற்றங்கள் என்பது பதவி உயர்வு காரணமாக இடமாற்றங்கள் ஏற்படும்.
இந்த வருடம் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள் நல்ல வரன் பார்த்து அமைத்துக் கொள்வது நல்லது. அதன் பிறகு என்றால் சிறு தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் இந்த ராசியில் பிறந்த மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சரி திருமணம் நடத்துவதில் நிறைய சிரமங்கள் இருக்கிறது. சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கிறது என்றால், மூலம் ஒன்றாவது பாதத்தில் பிறந்த பெண்ணினால் மாமனாருக்கு ஆகாது என்று தான் இருக்கிறது. ஆகாது என்றால் தனக்கும் மாமனாருக்கும் ஆகாது என்று இருக்கிறது. ஆகவே அவர்கள் தனி குடித்தனம் போனால் போதுமானது. ஆனால் வெளியில் பரவலாக என்ன ஒரு வதந்தி இருக்கிறது என்றால் மாமனாரை கொன்றுவிடும் என்ற அந்த வதந்தி இருக்கிறது. அந்த மாதிரி எந்த சாஸ்திரமும் சொல்லவில்லை. ஒரு மற்றொரு வீட்டில் பிறந்த ஒரு பெண் நம் வீட்டிற்கு வருவதனால் மாமனாரை கொன்றுவிடும் என்றெல்லாம் எந்த சாஸ்திரமும் சொல்லவில்லை. ஆனால் சாஸ்திரத்தில் ஆகாது என்று இருக்க, தனக்கும் அந்த மாமனாருக்கும் ஆகாது என்று இருக்க. ஆகாது என்றால் கருத்து வேற்றுமை நடக்கும் என்றுதான் பொருள். ஆகவே தனி குடித்தனம் செல்வதாக இருந்தால் மூலம் ஒன்றாவது பாத பெண்ணையும் தாராளமாக நீங்கள் வந்து திருமணம் செய்து கொள்ளலாம். ஆண்களுக்கு எந்த தோஷமும் கிடையாது. அதே மாதிரி பூராடம் நட்சத்திரம் என்றாலே சாதாரணமாக பூராடம் நூலாடாது என்று சொல்லி திருமணம் செய்வதில் சிறு தாமதத்தை ஏற்படுத்துகிறார். நூலாடாது என்றால் அது உறுதியாக இருக்கும் என்றுதான் பொருள். அந்த பூராடம் நட்சத்திரத்தை பிறந்தவர்கள் பொதுவாக குடித்தண்ணீர் தானம் செய்ய வேண்டும். குடித்தண்ணீர் தானம் செய்வதன் மூலமாக அவருடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்றிருக்கிறது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த தோஷமும் கிடையாது, நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களும் நிச்சயம் திருமணம் நடைபெறும். இந்த வருடம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலேயே ஆஞ்சநேயருக்கு ஒரு அபிஷேகம் செய்ய வேண்டும். வீட்டில் ஒரு கணபதி நவகிரக ஹோமம் செய்து ஐந்து சுமங்கலிகளுக்கு சுமங்கலி பூஜை செய்ய வேண்டும். அதன் மூலமாக திருமணமாகாத பெண்களுக்கும் ஆண்களுக்கும் மூலம் நட்சத்திர பிறந்தவர்களும் நிச்சயமாக திருமணம் நடந்தேறும். இந்த வருடம் திருமணம் முடிவாகும். பூராடத்தில் பிறந்தவர்களுக்கு குடி தண்ணீர் தானம் செய்தாலே போதுமானது. மற்றபடி வாழ்க்கையில் சுபிட்சமாக இருக்கும். என்றால் பூராடம் நட்சத்திர தேவதை வருணன் என்று கூறுவார்கள். வருணன் என்றால் தண்ணீருக்கான கடவுள். தண்ணீர் எப்படித்தான் பீச்சி அடித்தாலும் கீழே இறங்கிவிடும். அந்த கீழே இறங்குகின்ற தண்ணீர் குளிர்ச்சியை ஏற்படுத்துவதற்காக குடிநீர் தானம் செய்ய வேண்டும். மக்களுடைய மனங்களிலே மனம் குளிர குளிர உங்கள் வாழ்க்கை குளிரும். ஆகவே பூராடத்தில் பிறந்தவர்கள் அவசியம் குடித்தண்ணீர் தானம் செய்யுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும். உத்திராடத்திலே பிறந்தவர்கள், உத்திராடம் உண்ணாப்பத்தில் பிறந்தவர்கள் அவசியம் ஒரு முறை உத்திராடம் நட்சத்திரத்திலேயே குலதெய்வத்திற்கு சிறப்பு பூஜைகள், உங்களால் முடிந்த சிறப்பு பூஜைகள் செய்துவிட்டு வரலாம். அதன் மூலமாக இந்த பரிகாரத்தின் மூலமாகவே தனுசு ராசி பிறந்தவர்கள் இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை அடைவார்கள் என்பது உறுதி. மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு மற்றவர்களுக்காக ஜாமீன் போட வேண்டாம். உங்களுக்காக, உங்கள் தேவைக்காக, உங்கள் குடும்ப தேவைக்காக, சுப செலவுகளுக்காக கடன் வாங்குங்கள். விரைவில் கடனும் தீர்ந்துவிடும், கடன் அடைந்துவிடும். பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்கள் இந்த வருடம் எழுபது சதவீத நன்மைகளை பெற்று சிறப்பை அடைவார்கள் என்பது உறுதி. இந்த நான் ஏற்கனவே சொல்லிய பரி பரிகாரம் மாத்திரமே போதுமானது. இந்த பரிகாரத்தின் மூலமாகவே நல்ல சிறப்பையும் அந்தஸ்தையும் இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்கள் அடைய முடியும். இந்த வருடத்திலே நீங்கள் செய்த பூஜைகளுக்கெல்லாம் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள் என்பது உறுதி.
உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களை பிறந்த மகர ராசி என்பர்களே, இப்பொழுது உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டாம் இடத்திலே சனி பகவான் இருக்கிறார். ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் ஜென்ம சனி விலகிவிட்டது. ஆகவே மனக்குழப்பங்கள் இனிமேல் தீரும். உங்கள் கீழ் பணிபுரிகின்ற பணியாளர்கள் மூலமாக இனிமேல் நல்ல ஆதரவை நீங்கள் பெறுவீர்கள். புதிய தொழில் முயற்சிகளை செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். தோல்வி என்பது இந்த வருடம் இருக்காது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி பகவான் இருப்பது சிறிது டஸ்ட் அலர்ஜி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே அதிகமான குப்பைகள் இருக்கின்ற இடத்துல நீங்கள் செல்லாமல் இருப்பது நல்லது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ராகுபகவான் ஜலராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே இளைய மூத்த சகோதரர்களுக்கு நன்மைகளையே ஏற்படுத்தி கொடுக்கும். நான்காம் இடத்தில் குருபகவான் சஞ்சாரம் செய்வதனால் நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். இந்த மகர ராசியிலே பிறந்து திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தாலும் மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு நிச்சயமாக திருமணம் கைகூடும். நிறைய பேர் ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தால் திருமணம் செய்யக்கூடாது என்று ஒரு தவறான தகவலை நீங்கள் மனதில் பதிந்து வைத்திருக்கிறீர்கள். அவ்வாறு கிடையாது. நிறைய பேருக்கு ஏழரை சனியில் தான் திருமணம் நடக்கும். ஏழரை சனியில் தான் வீடு கட்டுவார்கள், நிலம் வாங்குவார்கள். ஏழரை சனியில் தான் புது வாகனத்தையும் வாங்குவார்கள். அதன்படி மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு, மே ஒன்றாம் தேதி முதல் உங்கள் ராசி குருடைய பார்வை முழுமையாக கிடைக்கிறது. அதன் பிறகு நிச்சயமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். புதிதாக வீடு மனை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். புதிதாக வாகனங்கள் வாங்கக்கூடிய நன்மைகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக இந்த வருடம் மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு எல்லா வகையிலும் யோகத்தையும் முன்னேற்றத்தையும் தருகின்ற ஆண்டா ஆண்டாகத்தான் இருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் கேதுபகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே இந்த வருடம் தந்தையின் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் நீங்கும். என்றால் கண்ணிலே கேது என்பது நன்மையே கொடுக்கும். ஆகவே தந்தையின் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகளும் நீங்கும். இதுவரை உங்களுக்கு ஏற்பட்ட மருத்துவ செலவுகள் குறையும். இனிமேல் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் அதிபர்கள் நல்ல புதிய முயற்சிகளை செய்யலாம். எல்லா முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வு காரணமாக மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு இடமாற்றங்கள் வரலாம். அந்த இடமாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக நீங்கள் விரும்பிய இடத்தில் தான் இடமாற்றங்கள் கிடைக்கும். தூய்மையான இடமாற்றமாகத்தான் இருக்கும். இந்த வருடம் உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தாலும் நீங்கள் கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. கடந்த ஐந்து வருடத்தை கடந்து விட்டீர்கள். கடைசி இரண்டரை வருடங்கள் மட்டுமே, அதில் இரண்டரை வருடத்திலும் பாதி முடிந்து விட்டது. இன்னும் ஒன்னே கால் வருடம் மட்டுமே உங்களுக்கு ஏழரை சனியுடைய பாதிப்பு. அந்த ஏழரை சனி போகும்போது நன்மைகளையே செய்வார்கள். ஆகவே இந்த வருடம் கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஒரு முறை திருநள்ளாறு சென்று விட்டு வாருங்கள்.
திருநள்ளாறு சென்று அங்கே இருக்கின்ற விநாயகப் பெருமானை, நலத்தீர்த்தத்துக்கு அருகில் இருக்கின்ற விநாயகப் பெருமானை வணங்கிவிட்டு அதன் பிறகு தர்பாரண்யேஸ்வரர் கோயிலுக்கு சென்று அங்கே சிவபெருமானையும் சனி பகவானையும் அம்பாளையும் வணங்கிவிட்டு அதன் பிறகு நலத்தீர்த்தத்துக்கு எதிரில் இருக்கின்ற நல நாராயண பெருமாள் கோயிலுக்கு சென்று அங்கே இருக்கின்ற நல நாராயண பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். நிச்சயமாக இந்த வருடம் சுபிட்சமாக இருக்கும். அங்கே செல்ல முடியாதவர்கள் ஜனவரி மாதமே ஏதாவது ஒரு சனிக்கிழமை என்று உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று ஆஞ்சநேயருக்கு எல்லா அபிஷேகங்களும் சர்வத்திர அபிஷேகம் ஒரு முறை முழு அபிஷேகம் செய்துவிட்டு வாருங்கள். நிச்சயமாக இந்த வருடம் முழுமைக்கும் சுபிட்சத்தை அடைவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள் என்பது உறுதி. இந்த ஒரு பரிகாரம் மட்டுமே உங்களுக்கு போதுமானது. நல்ல யோகத்தை இந்த வருடம் அடைய முடியும். அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை பிறந்த கும்பராசி என்பர்களே, இதுவரை விரயஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் இப்பொழுது உங்கள் ஜென்மராசிக்கு வந்து ஜென்ம சனியாக இருக்கிறார். உங்களுக்கு ஜென்ம சனியாக இருப்பதனால் எந்த பிரச்சனைகள் வருமோ என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஜென்மசனி என்பது காரிய தாமதத்தை தான் ஏற்படுத்துவார். ஏனென்றால் உங்கள் ராசிக்கு அதிபதியே சனி பகவான் தான். உங்கள் ராசிக்கு அதிபதியாக சனி பகவான் இருப்பதனால் சனி பகவான் கெடுதல் மட்டுமே செய்வார் என்பது நிச்சயமாக கிடையாது. உங்களுக்கு நன்மைகளும் சேர்ந்தே கொடுப்பார். எந்த காரியத்திலும் முதலில் ஒரு தோல்வி, அடுத்தது ஒரு வெற்றி என்று கொடுப்பார். என்றால் தாமதமாக செல்லக்கூடிய கிரகம் என்பது சனி பகவான். ஆகவே சனி என்பது தாமதமாக செல்வதனால் எல்லா காரியமும் தாமதமாகத்தான் நடக்கும். முதல் முயற்சியில் உங்களுக்கு தோல்வி கிடைத்தாலும் இரண்டாவது முயற்சி உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவரை நீங்கள் செய்த பூஜைகளுக்கு இனிமேல் ஒரு நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருப்பது கோபப்படக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருந்தாலும் கோபத்தை தவிர்த்து விடுவது நல்லது. மற்றவர்களுடன் பேசும்போது மிகவும் எச்சரிக்கை தேவை. தேவையற்ற வாதங்களை தவிர்ப்பது நல்லது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல ஏப்ரல் மாதம் வரை குரு பகவான் இருக்கார். மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் பிறகு சரியாகும். உங்களுக்கு குரு பகவானுடைய அனுகிரகம் இல்லாவிட்டாலும், அதாவது உங்களுக்கு குருபலம் இல்லாவிட்டாலும், உங்களுடைய வரனுக்கு, அதாவது வரக்கூடிய பெண்ணுக்கோ ஆணுக்கோ அல்லது குருபலம் இருந்தால் அதன் மூலமாக திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் திருமணம் முடிவானால் உடனடியாக ஓரிரண்டு மாதத்திற்குள் திருமணத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். காலதாமதம் செய்தால் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே ராகுவான் இருப்பதனால் வீட்டில் இருக்கிற பெரியவர்கள் மூலமாகவோ அல்லது வேறு உறுப்பினர்கள் மூலமாகவோ திருமணம் தடைப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே திருமணம் முடிவானால் ஓரிரண்டு மாதத்திற்குள் உடனடியாக திருமணத்தை நடத்தி முடித்து விடுவது நல்லது.
உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு காரணமாக இடமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடமாற்றங்கள் நல்ல மாற்றமாக அமையும். மேலும் உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு மிக மிக அதிகமாக இருக்கும். என்றால் உங்கள் ராசியிலேயே சனி பகவான் இருப்பதனால் வேலை பளு மிக அதிகமாக இருக்கும். அதிகமாக இருந்தாலும் அதற்குரிய ரெமுனரேஷன், அதாவது அதற்குரிய வந்து பிரதி உபகாரம் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். ஆக கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. கடுமையான உழைப்பு உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருப்பதனால் சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். தாராளமாக சென்றுவிட்டு வரலாம். எட்டாம் இடத்தில் கேது பகவான் இருப்பதனால் இரவு நேர பயணங்களை தொடராமல் இருப்பது நல்லது. இரவு நேர பயணங்களை செய்தால் தனியாக நீங்கள் கார் ஓட்டிக்கொண்டோ அல்லது இரு சக்கர வாகனத்தில் தனியாக செல்வதோ தவிர்த்துவிட வேண்டும். முடிந்தவரை இரவு நேர ப பயணங்களை தவிர்ப்பது நல்லது. உங்கள் ராசினை சனி பகவான் ஆட்சி பலத்துடன் இருப்பதனால் இதுவரை உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகளுக்கு இனிமேல் நல்ல மருத்துவம் கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடம் கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு எழுபது சதவீத நன்மைகளை அடைவார்கள் என்பது உறுதி. இந்த வருடத்தில் கும்பராசியிலே பிறந்தவர்கள் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்வதனால் தெய்வ பலம் கிடைப்பதில் சிறிது தாமதமாகும். தெய்வ பலத்திற்காக இந்த வருடம் ஒரு முறை குலதெய்வம் கோயிலுக்கு சென்று அந்த குலதெய்வம் எப்பொழுது குலதெய்வத்திற்கு ஒவ்வொரு கிழமை ஒவ்வொரு குலதெய்வத்திற்கு விசேஷம் என்று கூறுவார்கள். சில கோயில்களில் குலதெய்வம் வாரத்திற்கு ஒரு முறை திறந்திருப்பார்கள் என்று கூறுவார்கள். ஆக எப்படியா இருந்தாலும் சரி, ஒரு முறை ஏதாவது ஒரு நல்ல நாளில் உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு சென்று ஒரு முறை உங்கள் எடைக்கு எடை பச்சரிசியும் வெல்லமும் கொடுத்து விட்டு வர வேண்டும். அவ்வாறு செய்தால் தெய்வ அருள் முழுமையாக கிடைக்கும். இதுவரை நீங்கள் செய்த பிரார்த்தனைகளுக்கு இனிமேல் நல்ல பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். இந்த பரிகாரம் மிக மிக முக்கியமானது. அடுத்து உங்களுக்கு ஜென்ம சனி நடந்து கொண்டிருப்பதனால் பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமும் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வர வேண்டும். அந்த தீபம் என்பது காலையிலோ மாலையிலோ உங்களுக்கு சௌரியப்படி நீங்கள் செய்துவிட்டு வரலாம். அடுத்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் கேது பகவான் இருப்பதனால் ஒரு புதன்கிழமை என்று விநாயகருக்கு அபிஷேகம் செய்து விட்டு வாருங்கள். இந்த மூன்று பரிகாரங்கள் மிக மிக முக்கியமானது. முதல்ல குலதெய்வத்திற்கு பூஜை செய்வது, ஏதாவது ஒரு நாளில் அந்த குலதெய்வத்திற்குடைய கோயிலுக்கு தகுந்தபடி ஒரு நாள் பூஜை செய்வது, சிறப்பு பூஜைகள் செய்து விட்டு வருவது. மேலும் உங்களுக்கு எடைக்கெடை பச்சரிசியும் வெல்லமும் கொடுப்பது. அடுத்து பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்ல நெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைப்பது. ஒரு புதன்கிழமை என்று விநாயகருக்கு அபிஷேகம் செய்து இந்த மூன்று பரிகாரங்கள் செய்துவிட்டால் நிச்சயமாக கும்பராசியில் பிறந்தவர்கள் இந்த வருடம் முழுமைக்கும் நல்ல முன்னேற்றத்தையும் சுபிட்சத்தையும் அடைவார்கள். திருமணம் முடிவானாலும் திருமணம் தடையில்லாமல் நடக்கும், நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ உதவியின் பேரில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நல்ல நிம்மதியான வாழ்க்கை இந்த வருடம் முழுவதும் அடைவார்கள் என்பது உறுதி. மாணவர்களும் நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்கப்படுவார்கள். இந்த ஒரு பரிகாரம் மாத்திரமே போதுமானது.
பூரட்டாதி நாலாவது பாதம், உத்தரட்டாதி ரேவதி இந்த நட்சத்திரங்களே பிறந்த மீனராசி என்பர்களே, உங்கள் ராசிநாதன் குருபகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வரை சஞ்சாரம் செய்கிறார். அதுவரை உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. உங்கள் ராசிலேயே இந்த வருடம் முழுமைக்கும் ராகுபகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே உங்களுக்கு முதுகு வலி, மூட்டு வலி, தூக்கமின்மை போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கான காரணங்களை ஆராய்ந்து அதற்குரிய தக்க மருத்துவம் செய்தால் நிச்சயமாக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில்துறையிலே எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும். ஏன்னா தொழிலாதிபதி குருபகவான் உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தில் வருவதனால் தொழில்துறையில எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும். தன வரவு இருக்கிறது. தொழில்துறையில புதிய முயற்சிகள் செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். ஆகவே மனைவியின் ஆரோக்கியத்தில் சிறு பின்னடைவு ஏற்பட்டு பிறகு சரியாகும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் ஓரளவு தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு தற்சமயம் ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தால் என்ன சிரமம் ஏற்படுமோ என்று நீங்கள் அஞ்ச தேவையில்லை. என்றால் விரயஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தாலும் ஆட்சி பலத்துடன் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார். ஆகவே இந்த வருடம் நிச்சயமாக சுப விரயங்கள் தான் நடக்கும். சுப விரயம் என்றால் வீடு கட்டுதல், நிலம் வாங்குதல், கிரகப்பிரவேசம் செய்தல், மேலும் இந்த வருடத்தில் புதிய வாகனங்கள் வாங்குதல் போன்ற சுப செலவுகள் தான் நடக்குமே தவிர அசுப செலவுகள் ஏற்படுத்தாது. தொழில் அலைச்சல் காரணமாக தூக்கமின்மை ஏற்படும். ஆனால் சரியான நேரத்தில் தூங்குவதுதான் ஆரோக்கியத்திற்கு நல்லது. வெளிநாட்டு வேலை விரும்புபவர்களுக்கு இந்த வருடம் வெளிநாட்டு வேலை நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் ராசிநாதன் குரு பகவானுக்கு இந்த வருட ஆரம்பத்தில் சனியுடைய பார்வை இருப்பதனால் திருஷ்டி மிக அதிகமாக இருக்கிறது. உங்கள் செயல்பாடுகள் முன்னேற்றங்களை வெளியில் சொல்லாமல் இருப்பதனால வெளியில் நீங்கள் எந்த காரியத்தை வெளியில் சொல்கிறீர்களோ அதிலெல்லாம் தடைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் குருபகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆகவே அந்த நேரத்தில் தெய்வ அருள் சிறிது குறைவாக இருக்கும் என்று இருக்கிறது. அதற்கு பரிகாரமாக ஒரு வியாழக்கிழமை என்று குரு பகவானுக்கு அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பானது. குரு பகவானை தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேகம் செய்து விட்டு வரலாம். அல்லது ஆலங்குடி சென்று அங்கே இருக்கின்ற தட்சிணாமூர்த்திக்கும் அபிஷேகம் செய்து விட்டு வரலாம். அவ்வாறு செய்தால் குருவுடைய பேரருள் உங்களுக்கு கிடைக்கும். தடைகள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த தடைகள் பிரச்சனைகள் எல்லாம் விலகி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் தெய்வ அருள் முழுமையாக கிடைக்கும். தற்சமயம் ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது, ஆரம்பித்திருக்கிறது. விரயசனியாக இருப்பதனால் சுபவிரயங்கள் நடப்பதற்காக ஒரு முறை திருநள்ளாறு சென்றுவிட்டு வருவது நல்லது. இந்த திருநள்ளாறு செல்லும் போது ஒரு சனிக்கிழமையாக சென்றுவிட்டு வர வேண்டும். வெள்ளிக்கிழமை ஒரு தரிசனமும் சனிக்கிழமை ஒரு தரிசனமாக இரண்டு தரிசனம் மீனராசியிலே பிறந்தவர்கள் செய்வது மிகவும் சிறப்பானது. அவ்வாறு செய்தால் வெற்றியை அடைவீர்கள். ஆக இந்த வருடம் இரண்டு பரிகாரங்கள். ஒரு முறை தட்சிணாமூர்த்திக்கு மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு அபிஷேகம் செய்வது.
அல்லது ஆலங்குடி சென்று அங்கே இருக்கின்ற தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேகம் செய்துவிட்டு வரலாம். அடுத்து ஒரு முறை திருநள்ளாறு சென்றுவிட்டு வர வேண்டும். அந்த திருநள்ளாறு செல்வது வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை இரண்டு நாட்களை தரிசனம் செய்வதாக நீங்கள் திருநள்ளாறு சென்று விட்டு வருவது நல்லது. இந்த இரண்டு பரிகாரத்தின் மூலமாக மீனராசியில் பிறந்தவர்கள் நன்மைகளை அடைவார்கள். இந்த வருடம் மீனராசியில் பிறந்தவர்கள் எழுபது சதவீத நன்மைகளை அடைவார்கள் என்பது உறுதி. மீனராசியிலே பிறந்து திருமணம் நிச்சயமானால், ஏப்ரல் மாதத்திற்குள் திருமணம் நிச்சயமானால் உடனடியாக திருமணத்தை நடத்தி விடுவது நல்லது. காலதாமதம் செய்தால் தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏழரை சனிகள் திருமணம் செய்யலாமா என்று நிறைய பேர் கேட்கிறார்கள். செய்யக்கூடாது என்று எந்த சாஸ்திரமும் சொல்லவில்லை. தாராளமாக செய்யலாம். ஏழரை சனி நடக்கும்போது நீங்கள் திருமணம் செய்வதாக இருந்தால் இந்த மீனராசியில் பிறந்தவர்கள் ஒரு முறை ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் செய்துவிட்டு காரியத்தை ஆரம்பிங்கள். நிச்சயமாக வெற்றிகரமாக நடக்கும். எந்த தடையும் வராது, எந்த பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படுத்தாது. மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்கப் பெறுவார்கள். வேலை இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் வேலை வாய்ப்பு கிடைத்து வெளியிடங்களுக்கு அல்லது வெளியூர்களுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அங்கே சென்றாலும் நிச்சயமாக வேலை வாய்ப்புகள் நல்லபடியாக நடக்கும். இந்த பரிகாரங்களின் மூலமாக, அதாவது தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேகம் செய்வது, மேலும் திருநள்ளாறு சென்று விட்டு வருவது, இந்த பரிகாரங்களின் மூலமாக மீனராசி பிறந்தவர்கள் எல்லா வகையிலான நன்மைகளும் பெற்று இந்த வருடம் முழுவதும் சுபிட்சமாக இருப்பார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் பொதுவாக எப்படி இருக்கும் என்றும், ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி நல்ல பலன்கள் தீய பலன்கள் நடக்கும் என்றும், ஒவ்வொரு ராசியும் செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றி முழுமையாக பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.